அதாவது ஏற்கனவே விவசாயிகள் மிகப்பெரிய அளவிலே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். கடந்த ஆண்டே இது போன்ற கோரிக்கை வைத்த பொழுது கடந்த ஆண்டில் இருந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் அறுநூத்தி அறுபத்தைந்து விவசாயிகளை அடையாளம் கண கணக்கிட்டு ரெண்டு கோடி இருபத்தைந்து லட்சம் ரூபாய் கொடுக்க வேண்டும் என்று கோப்புகள் அளித்தார்கள். அந்த கோப்பை இன்னும் நிலுவையில் இருக்கிறது. இந்த ஆண்டு அபரிதமான மழை பெய்த காரணத்தினால் நல்ல மா விவசாயம் விளைச்சல் வந்திருக்கிறது. ஆனால் விளைந்த மாவை அறுவடை செய்து விற்பதற்குரிய ஒரு சூழலே அமையாமல் போய்விட்டது. தொழில் செய்கின்றவர்கள், அறுவை அதிபர்கள் அவர்களும் வாளாக இருந்து விட்டார்கள். அரசும் வாளாக இருந்து விட்டது. இதனால் விளைந்த மாங்காய் போய் தோட்டத்தில் பார்ப்பேன் என்று சொன்னால் எல்லாம் பழுத்து கீழே விழுந்திருக்கிறது. இதை கண்டித்தும் இதை உடனடியாக இவர்களுக்குரிய மானியம் நஷ்டீடு வழங்க வேண்டும் என்பதற்காகத்தான் மாவட்ட ஆட்சித்தலைவரிடத்திலே ஒரு பதினைந்து நாட்களுக்கு முன்பாக சொன்னோம். அவர் கேட்கவில்லை. அதை உடனே எங்களுடைய பொதுச் செயலாளர் அவர்கள் தெரிந்த உடனேயே அரசினுடைய கவனத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்பதற்காக இந்த போராட்டத்தை அறிவித்தார்கள். அப்படி இந்த அறிவிக்கப்பட்ட போராட்டத்தில் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு ஏக்கருக்கு முப்பதாயிரம் ரூபாய் நஷ்டீடு வழங்க வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைத்திருக்கிறோம்.